ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி மைசூர் தசரா கண்காட்சியில் நடனம் ஆடுவதற்காக ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு முன்பணம் வாங்கிவிட்டு ஜெயலலிதா நடனம் ஆடப்போகவில்லை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த கே கே மூர்த்தி வா ஜெயலலிதாவை என்று போர் முழக்கம் செய்தார் இடிக்கே இடுப்பு வழி வந்துவிட்டது மூர்த்தி அன்றைய கர்நாடக அமைச்சரவையில் முக்கிய இடம் வகித்தவர் ஜெயாவின் மாமா கண்ணன் மாத்திரம் இல்லாதிருந்தார் கே கே மூர்த்தியின் கடும் நடவடிக்கையில் ஜெயலலிதா காணாமலே போயிருப்பார் இவரா அநாதை சந்தியா பணம் காய்க்கும் பருவமரமாக இருந்த ஜெயலலிதாவை தான் சீராட்டி பாராட்டி வளர்த்தார் ஜெயக்குமார் என்ற மகனை அப்போதே விரட்டி அடித்தார் ஒரே காரணம் நடிகனாக வேண்டும் என்று ஜெயக்குமார் முயற்சித்தார் அந்த முயற்சியை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று துடியாய் துடித்தவர் ஜெயலலிதா தனது சொந்த சகோதரனை நடிகனாக வந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து கலையெடுப்பு நடத்தியவர் தான் இந்த ஜெயலலிதா ஜெயக்குமார் சினிமா பக்கமே தப்பி தவறி வந்துவிடாமல் இருப்பதற்காக ரவிச்சந்திரனின் மனைவியான மலையாள நடிகை ஷீலாவின் முயற்சியால் ரவிச்சந்திரனின் உறவுக்கார உறுதியை ஜெயலலிதா தன் அண்ணனுக்கு கட்டி வைத்தார் தன் கணவன் பங்கு வகிக்கப்படுகிறான் என்று தெரியாமலேயே ஷீலா ஜெயலலிதாவோடு நெருங்கி பழகி வந்தார் ஜெயலலிதா மூன்றாவது தடவை தற்கொலைக்கு முயன்றபோது போது ஷீலா தான் இவரை காப்பாற்றினார் ரவிச்சந்திரனை சுற்றிய இந்த நாகப்பாம்பு இப்போது தெலுங்கு நடிகர் சோபன் பாபுவை சுவை பார்க்க ஆரம்பித்தது தாலி கட்டி கொள்ளாத மனைவியாக ஜெயலலிதா சோபன் பாபுவோடு ஊரெல்லாம் சுற்றினார் சோபன் பாபு வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் சோதனையிட்ட போது ரூபாய் மூன்று லட்சம் கணக்கில் வராத பணம் என்று கண்டுபிடித்தார்கள் இதே நேரம் ஜெயலலிதாவின் வீட்டிலும் சோதனை நடந்தது இந்த வருமான வரி சோதனைக்கு ஏற்பாடு செய்தவரே எம்ஜிஆர் தான் ஜெயலலிதாவின் வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் நடத்திய சோதனையில் ஜெயலலிதா சோபன் பாபுவை வர்ணித்து எழுதிய காதல் கடிதங்களும் கிடைத்தன தான் சோபன் பாபுவிற்கு விரித்த காதல் வலையில் கன்னிகள் அருந்து போனதை நினைத்து ஜெயலலிதா துடித்தார் குடித்தார் பெத்தடீன் என்கிற மயக்க ஊசியை போட்டுக்கொண்டார் அப்படியும் கவலை தீராததால் தூக்க மாத்திரைகளை துணைக்கு அடைத்தார் விளைவு ராகப்பேட்டை மருத்துவமனையில் செப்டம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று இந்த செய்தி பல பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது சொந்த சகோதரர் ஜெயக்குமாரையே ஓட ஓட விரட்டி அடித்து பொய் வழக்கம் புனைந்து அவர் இருந்த வீட்டில் நுழையாதே என்று அவரது மகளாலேயே மானங்கப்படுத்தப்பட்ட ஜெயலலிதா இங்கே தனது அண்ணன் சக்கரபாணி குடும்பத்தினரை மட்டுமல்லாமல் தனது ஒரு வளர்ப்பு மகன் வளர்ப்பு மகள் மற்றும் தன்னை நம்பியவர்கள் அனைவரையும் தனது குடும்பத்து உறுப்பினர்களாக நடத்திய இம்ஜரிங்கே ஹூ கோந்தி ஹை என்கிற இந்தி படத்தை பி எஸ் வீரப்பா தமிழில் எடுத்தார் யார் நீ என்று பெயர் வைத்தார் படப்பிடிப்பு தொடங்கியபோது போது பி எஸ் வீரப்பா படத்திற்கு பெயர் வைக்கவில்லை ஒரு மாதம் கழித்து யார் நீ என்று பெயர் வைக்கப்பட்ட போது ஜெயலலிதா எதிர்த்தார் யார் அந்த அழகி என்று தான் இருக்க வேண்டும் என்று கச்சை வரைந்து கட்டினார் பி எஸ் வீரப்பாவுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது ஒரு வழியாக கை காலில் விழுந்து ஜமாளித்தார் ஒரு வில்லன் ஜெயலலிதா என்கிற காட்டு ஏரியிடம் கோமாளியாகிப் போன கதை இது இந்த வெறுப்பிலே தான் யார் நீ என்று பி எஸ் வீரப்பா இறுதியாக தன் படத்திற்கு பெயர் வைத்தார் யார் நீ படத்தில் ஜெயலலிதாவிற்கு இரட்டை வேடங்கள் காதலியாகவும் ஆவியாகவும் ஜெயலலிதா நடித்தார் ஜெய்சங்கரோடு ஆவியாக நானே வருவேன் அங்கும் இங்கும் என்கிற பாடலில் ஜெயலலிதா நடித்தார் எம்ஜிஆருக்கு தலை சுற்றியது தன்னிடத்தில் பணம் வாங்கிய போது ஜெய்சங்கர் பக்கம் தலை வைத்தும் படுக்க மாட்டேன் என்று வலது கையில் அடித்து சத்தியம் செய்த ஜெயலலிதா அதற்குள்ளாக தன்னை ஏமாற்றிவிட்டார் என்று எம்ஜர் ஊரெல்லாம் புலம் ஆரம்பித்து விட்டார் மக்கள் திலகம் என்று எம்ஜருக்கு பட்டம் போட்டபோது ஜெய்சங்கர் மக்கள் கலைஞர் என்று போடுவதில் எம்ஜருக்கு எள்ளளவும் உடன்படில்லை எம்ஜியருக்கு எதிராக ஜெய்சங்கரை மக்கள் கலைஞர் என்று போடும்படி தூண்டிவிட்டதே ஜெயலலிதா தான் இதே போல ரவிச்சந்திரனை பத்திரிகைகளில் சின்ன எம்ஜர் என்று எழுதுவதற்கு பணம் செலவழிக்கிற பொறுப்பை ஏற்றவரும் ஜெயலலிதா தான் தமிழ் வாணன் நடத்திய கல்கண்டிலேயே உண்மையாகவே சண்டை போடுகிறார் சின்ன எம்ஜிஆர் என்று அப்போது ரவிச்சந்திரனை பற்றி கட்டுரையே வந்தது ரவிச்சந்திரனை தூக்கிட வேண்டும் என்கிற எண்ணம் தமிழ் உணர்ச்சி காரணமாகவே தமிழ் வாணனுக்கு வந்தது ஆனாலும் இந்த நெருப்புக்கு நெய்வார்த்தது ஜெயலலிதா தான் சந்திரபாபு ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் போன்றவோடு ஜெயலலிதா நெருக்கமான உறவோடு இருந்திருந்தாலும் ஐயங்காரான ரவிச்சந்திரனுக்கும் தனது குடும்பத்துக்கும் மூன்று தலைமுறைக்கு முன்னால் இருந்த நெருக்கத்தை ஜெயலலிதா கற்பனையாக வெளிப்படுத்தினார் காரணம் ரவிச்சந்திரனை தான் திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் தீராத ஆசை ரவிச்சந்திரனை தான் திருமணம் பண்ணிக்கொள்வேன் என்று ஜெயலலிதா ஸ்ரீராமஜெயம் எழுதாத இல்லை ஆட்களை தூதிவிட்டு ரவிச்சந்திரனின் மனதை ஆழம் பார்க்காத பொழுதில்லை ரவிச்சந்திரனும் முதலில் ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று தான் இருந்தார் ஒருவேளை ஒப்பந்தத்தை மீறி ஏற்கனவே எம்ஜிஆரை ஜெயலலிதா காயப்படுத்தி இருந்தார் எம்ஜிஆரின் எதிர்ப்பு வருமோ என்று அஞ்சினார் அதைவிட சிக்கல் எப்படிப்பட்ட ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கொள்ளப் போகிறோம் என்று நினைத்தபோது ரவிச்சந்திரனுக்கு தலையை சுற்றியது சிரிப்பு நடிகர் ஒருவர் சிபாரிசுக்கு வந்தார் வந்தவர் திருமணமாகிவிட்டால் ஜெயலலிதா திருந்தி விடுவார் என்றெல்லாம் கூட கிஞ்சி பார்த்தார் ஆனால் ஜெயலலிதா வேறொரு இளம் நடிகரோடு தொலைபேசியில் நடத்திய ஈரமான உரையாடல்களை டேப்பில் இருந்து அந்த சிரிப்பு நடிகருக்கு ரவிச்சந்திரன் போட்டு காட்டினார் சிரிப்பு நடிகருக்கு ஒரு வாரத்துக்கெல்லாம் சிரிப்பை வராமல் போயிற்று ஒரு வாரம் கழித்து இதெல்லாம் சினிமா நடிகைகளின் வாழ்வில் நடப்பதுதான் ஆகவே திருமணமாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் நீங்கள் தான் எப்படியாவது ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வளர்த்தார் பார்க்கிறேன் என்று அந்த சிரிப்பு நடிகருக்கு வாக்குறுதி கொடுத்த ரவிச்சந்திரன் இறுதியில் கையை விரித்து விட்டார் ஜெயலலிதா சோக சித்திரமாக புலம்பி தவித்தார் ரவிச்சந்திரனை தான் நெஞ்சிலை நிறுத்தி வைத்திருப்பதாகவும் அந்த காதல் இளவரசன் தன் கைக்கு கிடைக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் ரவிச்சந்திரனுக்கே கடிதம் எழுதினார் ரவிச்சந்திரனுக்கு சென்று சேர்ந்த கடிதம் திரும்பி ஜெயலலிதா வீட்டு நிர்வாகிக்கையே வந்து சேர்ந்தது அந்த சமயம் ராவ் என்பவர் ஜெயலலிதா வீட்டில் நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருந்து வந்தார் அவருக்கு அப்போது நாற்பது வயது வாய்ப்பந்தல் போடுவதில் வரலாற்று புகழ் மிக்கவர் ஒரு நேரத்தில் இவர் வைத்ததுதான் சந்தியா வீட்டில் சட்டமாக இருந்தது தமிழக முதல்வராக பெண் குலத்தின் பொன்விளக்கு என்று பவனி வருகிற ஜெயலலிதாவின் கடந்த கால வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்குமா என்று சந்தேகப்படுகிறவர்கள் இன்றும் உள்ளார்கள் ஒய்யார கொண்டையிலே தாழம் பூவாம் அதன் உள்ளே இருக்கிறதாம் ஈரும் பேணும் என்பதுதான் ஜெயலலிதாவின் வாழ்க்கை கொள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக வீரியன் பாம்பின் குட்டியாக உலா வருகின்ற ஜெயலலிதாவின் வாழ்க்கையை சுவரும் சுண்ணாம்பும் என்கிற புத்தகத்தில் கவிஞர் சுரதா அடிக்கடி வெந்நீரில் குளிக்கும் அழுக்கு நடிகை என்று எழுதியிருக்கிறார் சந்தியாவையும் ஜெயலலிதாவையும் ராவ் என்கிற ராட்சச நிர்வாகி படுத்திய பாட்டை அதனால் ஜெயலலிதா பட்ட துன்பத்தை நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான பத்திரிகைகள் விழாவாரியாக விவரித்திருக்கின்றன ஒருவேளை பழைய பேப்பர் கடைக்காரர்கள் எல்லாம் வரலாற்று ஆசிரியர்களாக இருந்திருந்தால் ஜெயலலிதா என்கிற நக்கப்பூச்சி நாட்டை ஆள்கிற அளவுக்கு வந்திருக்காதோ என்னவோ ரவிச்சந்திரனை திருடி கொள்கிற சூழ்நிலையில் மாறிப்போனதும் சந்தியா தன் மகளுக்கு மாப்பிள்ளை தேடுகிற படலத்தில் இறங்கினார்